ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சேமிப்பு பற்றி தான். எப்படிலாம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து சேமிப்போன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விதமான வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். அதை தொடர்ந்து தான் அடுத்த வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய முறை சேமிப்பு விளையாட்டு முறையில் என்னது சேமிக்கிறது, விளையாட்டு முறையில் எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு அட்டகாசமாக நம்ம ஒரு சின்ன முறை தாங்க, பெரிய முறையெல்லாம் இல்லை. அதுக்கான இந்த மாதிரி உண்டியெல்லாம் நான் காட்டி உங்களுக்கு எப்படி சேமிக்கிறது அப்படின்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்து விளையாட்டு முறையில்னு சொல்லிட்டீங்க, எப்படி அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி சீட்டு எழுதி போட்டு தாங்க. அது என்ன சீட்டு எழுதி போட்டு எப்படி இது நம்ம சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? சீட்டு முறையில் சேமிக்க போகிறோமா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும். ஆமாங்க, இந்த மாதிரி சீட்டு முறையில் தான் நம்ம சேமிக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது அப்படின்றத நான் ஒவ்வொன்றா பிரித்து காட்டுறேன், சரிங்களா? இப்போ நான் அதுக்கு என்னென்னலாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தோடு சேமிக்கிறது தாங்க இது. இந்த முறை வந்து இந்த விளையாட்டு முறை வந்து குடும்பத்தோட சேமிக்கிறது தாங்க, சரிங்களா? விருப்பமாகவும் இருக்கும், ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும். என்ன நமக்கு இந்த இதில் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வட்டமும் நம்ம சேர்த்து வைக்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு விதமான ஆர்வம் இருக்கும். இது தினமும் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை வாரம் ஒரு முறை இந்த இந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை நாங்கள் மாதம் மாதம் தான் எங்களுக்கு சேல்ரி வரும் அப்படின்னா மாதம் மாதம் கூட இந்த முறையை நீங்கள் குடும்பமாக உட்காந்து சேர்த்து வைக்கிற முறைங்க, சரிங்களா? எல்லாருக்குமே வந்து சேமிப்பு பழக்கம் வரணும். சிறியவர்கள் முறை பெரியவர் வரை, நான் போட்டிருப்பேன் தான், பெரியவர் டு சிறியவர் எல்லாருமேக்கு இந்த சேமிப்புன்ற பழக்கம் வரணும் அப்படின்றதுனால இந்த புது முறையை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன், சரிங்களா? இந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் சேர்த்து வச்சு பயன்படுத்தினாலும் சரி, இல்லை நான் ஒரு வருஷத்துக்கு சேமிக்க போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் இந்த முறையில் நீங்கள் வர்ற அமௌண்ட்டை இதில் போட்டு வச்சு சேர்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த முறை என்னன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த இதில் என்னென்ன இருக்குதுன்னு பிரித்து வைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருங்க பாருங்கள். இதுதாங்க நான் அந்த சீட்டு முறையில் எழுதியிருக்கேன். ஒன்றுக்கள் ஒரு ரூபாயிலேருந்து ஒன்பது ரூபா வரைக்கும் நீங்கள் போடுறது தான் ஒன்றுக்கள் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து பத்துக்கள். பத்து ரூபாயில் இருந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வரைக்கும் போடலாம். சாரி, நான் தொண்ணூறுன்னு போட்டிருக்கேன். தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் நம்ம நான் வந்து பத்துக்களை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நூறுகள், ஓகேங்களா? நூறுகள் ஆயிரம்னு எழுதியிருக்கிறேன். ஏன் இப்படி பத்து டு தொண்ணூறுன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்து பத்து ரூபாயாக சேர்த்து வச்சாலும் சரி, பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் அப்படின்னு சேர்த்து வச்சாலும் சரி, இல்லை பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபா, உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் எடுத்து சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா?
இப்போ வந்து ஒன்றுக்கள். இப்போ இந்த சீட்டு எல்லாத்தையுமேவும் மடக்கி குலுக்கி போடுங்க, சரிங்களா? இப்போ வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்கள எடுத்து சொல்லுங்கள், பாப்பா இங்கே வாங்க, தம்பி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு சீட்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அவங்க இப்படி எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அவங்களுக்கு ஒன்றுக்கள்னு வந்திருக்கு. அப்போ அவங்க கையில் ஒரு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்து இந்த மாதிரி உண்டியலில் போட்டு வைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க போட்டு வைப்பாங்க. ஆர்வமாக இருக்கும். ஏய் இன்றைக்கி உனக்கு ஒரு ரூபாயிலேருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் வந்திருக்குது, நமக்கு அம்மா பரவாயில்ல, அவங்க அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் போட்டுக்குவாங்க. அடுத்தவங்களாம் எடுக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் எடுக்க சொல்கிறீங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து போடலாம். இல்லைங்க எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்லாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு சேமிக்க முடியாது அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் இதை எடுத்து வச்சிடலாம், சரிங்களா? அந்த ஆப்ஷன் வேண்டாம், எங்களுக்கு சேலரி ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் அப்படின்றவங்க இந்த ஆயிரம் ரூபாயில் உள்ள இந்த சீட்டை எடுத்து வச்சுடுங்க. இப்போ அது நூறுரூபா வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம், சரிங்களா? நூறுரூபாய்க்குலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் நீங்கள் போடலாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கூட போடலாம், சரிங்களா? நூறுரூபா மட்டும் போட்டாலுமே ஓகே தான், சரிங்களா? நூறுக்கள்னு வந்திருக்கு அப்படின்னா ஒரு நூறுரூபாயை எடுத்து நீங்கள் உள்ளே போட்டுடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பத்துக்கள் வந்திருக்குன்னா பத்து ரூபாயில் இருந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா அதை எடுத்து உள்ளே போட்டுடலாம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். ஏம்மா எனக்கு பத்துலேருந்து தொண்ணூறுக்குள்ளே வந்திருக்குதுமா, அப்போ நான் எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்தால் கொடுங்க, இல்லை எனக்கு நூறுரூபாய்க்குள்ளே நீங்கள் இந்த பத்துக்கள்னால் என்னது நூறுரூபாய்க்கு உள்ள வரைக்கும் உள்ள அமௌண்ட் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நமக்கு இன்றைக்கி என்ன சீட்டில் வரப்போகுது, அட கடவுளே இன்றைக்கி நம்மளுக்கு என்ன ஒன்றுக்கள் தான் வந்திருக்கு, இன்றைக்கி நான் ஒரு ரூபாயில இருந்தால் சேர்த்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்வமாக இருக்கும். சேர்த்து வைக்கிற அது எதிர்பார்ப்போடு நம்ம சேர்த்து வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதனால் நம்மளுக்கும் நிறைய சேர்த்து வைக்கிறதுக்கான ஆர்வம் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால் இந்த முறையை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஆர்வமாக நமக்கு இன்றைக்கி எவ்வளோ சேர்த்து வைக்க போகிறோன்னு. இல்லை நீங்கள் தனித்தனியாக கூட சேர்த்து வச்சுக்கலாம். உங்கள் கணவருக்கு தனியாக ஒரு உண்டியல், உங்களுக்கு உங்கள் குழந்தைக்குன்னு வச்சுட்டு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு எவ்வளோ வருதோ மொத்தமாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. யாருக்கு அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு கடைசியாக ஒன் இயருக்கு அப்புறம் கூட பார்க்கலாம். இது கூட ஓகே தாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? ஒன்று ஒரே உண்டியலில் போட்டு வச்சாலும் சரி. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ரூபா வந்திருக்குன்னா ஒரு ரூபா தான் இருக்குன்னா ஒரு ரூபா போட்டுடலாம். இல்லை எனக்கு பத்துக்கள் வந்திருக்கு பத்து ரூபா போட போகிறேன்னா பத்து ரூபா போட்டு வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு உண்டியல் யூஸ் பண்ணாலும் சரி. இல்லை நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உண்டியல் வச்சுக்க போகிறோம், ஆனால் இந்த சீட்டு முறையில் நாங்கள் குலுக்கி போட்டு நாங்கள் எங்களுக்கு வர்ற அமௌண்ட்டை நாங்கள் பிரித்து போட்டுக்குவோம். கடைசியாக லாஸ்ட்டாக எங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கோ அந்த அமௌண்ட்டை நாங்கள் கால்குலேட் பண்ணிக்கிடுவோம். அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே என்னென்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமாகவும் நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கான வழிமுறைகள், சரிங்களா?
எப்போ பார்த்தாலும் சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்றோம். நம்மளுக்கு ஒரு சில நேரம் ஆர்வம் இருக்கும், ஒரு சில நேரம் காசை வந்து சேர்த்து வைக்க மாட்டோம், ஏதோ ஒரு விதத்தில் செலவு பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம குடும்பமாக உட்காந்து சேர்த்து வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். அதனால் இந்த முறை நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் உறவுகளே, பாய்.